போட்டு ஆ பேபி வீரப்ப தெய்வா.
பேபி வீரப்பனை பத்தி சொல்லுங்க ஐயா. ஆ.
பேபி வீரப்ப வந்து
ம்.
இவனும் நான் ஒரு ஆளுதான், திறமையான ஆளுதான்.
ஆ, ஆ, ஆ.
ஆமாம். ஆ அது அப்போ தான் இவன் இவனை திசையெல்லாம் மாற்றி ஆளை மாற்றினது கந்தவேலு.
ஆ. ஆ.
கந்தவேலு மாற்றி என்ன பண்ணிட்டான், இவன் பிரித்து கொண்டு வந்துட்டான்.
ஆ.
அப்புறம் நீ போகாதே, ஒரு இடத்துல இரு, நான் வந்து கூட்டிகிட்டு வந்துடுறேன்ட்டு வீரப்பா தகவல் சொல்லி அவனை அனுப்புகிறான்.
யாரு நீ உங்க கூட்டத்துல தான் தனியா பிரிஞ்சு வந்துட்டாங்க.
ஆ கூட்டத்தில் பிரிஞ்சு வந்த கடைசியில் நாம சொல்லி இவனை அந்த அந்த இடம் இந்த மலையில் இருன்னு சொல்லியிருக்கிறோம், வந்து கூட்டிகிட்டு போகலான்ட்டு நாம் அப்படி வந்துட்டுருக்குறோம்.
பேபி. ஆ. சரி சரி.
இவனை கூட்டிகிட்டு போகிறதுக்கு காசு இவன் துப்பாக்கியை வாங்கிட்டு போய் இவன் உப்புமாவை கழுவிட்டு இருக்கிறான்.
ஆ. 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 ஆ.
இவன் நானும் ஏதோ சோறு கிழிச்சு வந்துடுறேன், நான் அப்படியே ரவுண்ட் கட்டி வந்துடுறேன்ட்டு எத்தனை ரத்தம் ஆகி போச்செல்லாம்.
ம்.
அவன் அப்படியே வந்து ஒரு கடை சந்தில் இவன் உப்புமாவும் இப்போ கலரிட்டு இருக்கிறான். அப்படியே
ஐயா இந்த போட்டோ பத்தி என்ன சொல்லுங்க ஐயா.
இந்த போட்டை பற்றி ஒன்றும் இல்லைங்க. இந்த போட்டத்தை தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்டோ நான் காட்டுறேன்.
ம். ஆ.
சரி, இருந்ததே இருந்துக்கிட்ட இந்த போட்டோவை எடுத்துக்கிறான்ட்டு அப்போ கேமரா அந்த ஷூட்டிங் எடுக்கிறாங்க.
ஆ. ஆ.
இதில் தான் நானும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பேட்டி.
ஆஹா.
ஆமாம்.
இப்போ வந்து இதுல யார் யார் இருக்கிறாங்க அதுல?
இதில் வந்து நான் ஒன்று, ரங்கசாமி, பேபி, கோவிந்தா, வீரப்பா, நாலு பேர் தான் இருக்கிறோம் இதில்.
ஆ. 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 ஆ, அஞ்சு பேரு.
ஆ அஞ்சு பேர் அஞ்சு பேர்.
ஆ. ஆஹா. இந்த போட்டோ பத்தி சொல்லுங்க ஐயா.
இந்த ஃபோட்டோ வந்து குளிச்சுட்டு அவர் குளிக்கும்போது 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 தலை தண்ணியெல்லாம் உதறி மேலே கட்டு அப்படின்ட்டு கட்டி ஒரு குடுமி மாதிரி அது போட்டு.
ஆ. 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 ஆ, பேபி வீரப்பனை பத்தி சொல்லுங்க ஐயா.
ஆ பேபி வீரப்ப தெய்வா.
ஆ.
பேபி வீரப்ப வந்து
ம்.
இவனும் நான் ஒரு ஆளுதான், திறமையான ஆளுதான்.
ஆ, ஆ, ஆ.
ஆமாம். சமையலில் வந்து இவன் திறமையான ஆள்.
ஆ.
சமையலில் வந்து
இல்ல வீர பேபி வீரப்பன் எப்படி இறந்தாரு அதை பத்தி சொல்லுங்க.
பேபி வீரப்ப வந்து அவர் மாமனாரை அந்த மாதிரி பிரித்து அவன் வந்து போலீஸு கை ஆள்.
ஆ. ம். யாரு?
அவன் முதல்ல அவனுக்கு ஒரு அடித்து துன்பப்படுத்தி அவனை வந்து கையால் வச்சுட்டாங்க.
ஆ.
கையால் வச்சு வந்து வீரப்பனை சேர்ந்துருக்கிறான்.
சரிங்க.
யார்? தங்கவேலுங்கிறவன்.
சரி சரி.
அவர் மாமனார் தங்கவேலு.
சரி.
அவன் வந்து என்ன பண்ணுறான், இவனை பிரித்து என் பிள்ளை கொடுத்துட்றேன், இதெல்லாம் மாற்றி கீற்றி மொட்டை கிட்ட எல்லாம் உடச்சி உன்னை மாற்றி நான் ஆளை கொண்டு போய் என் பிள்ளை கட்டி உனக்கு கல்யாணம் பண்ணி தந்துடுறேன் அப்படின்னு இவன் எல்லா தகவலும் சொல்லி இது பண்ணுறாங்க.
ஆ. ஆ. ஆ.
பேசிட்டு இருந்து இருந்துருக்கே இருந்திருக்கிறாங்க. அவர் ரெண்டு மூணு தக்க வந்து வந்து போயிருக்கிறான்.
ஆ.
நீ வீரப்பனுக்கு இன்னும் நம்ம சொந்த பந்தம் தானே வரும், நம்மளுக்கு சொல்லாதன்ட்டு இவங்களும் ஏதோ வந்தால் சாப்பாடு கொடுக்குறது, காசு கொடுக்குறது, செலவு கொடுக்குறது அப்படி பண்ணிட்டு இருந்தாங்க.
ம் ம்.
ஆச்சா, அந்த மாதிரி இவனை வந்து பிரித்து கொண்டு வந்தது அவனே சுட்டிருக்கிறான்.
ஆ. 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 யாரு?
கந்தவேலு தான் அவர் மாமனாரே.
ஆ. போட்டோ கொஞ்சம் கீழே இறக்கி.
மாமனாரே சுட்டு அப்புறம் ம்
ஆ ஆ சொல்லுங்க சொல்லுங்க. இல்ல வீரப்பனை பத்தி, பேபி வீரப்பனை பத்தி சொல்லுங்க.
ஆ அது அப்போ தான் இவன் இவனை திசையெல்லாம் மாற்றி ஆளை மாற்றினது கந்தவேலு.
ஆ. ஆ.
கந்தவேலு மாற்றி என்ன பண்ணிட்டான், இவன் பிரித்து கொண்டு வந்துட்டான்.
ஆ.
அப்புறம் நீ போகாதே, ஒரு இடத்துல இரு, நான் வந்து கூட்டிகிட்டு வந்துடுறேன்ட்டு ஈரப்பா தகவல் சொல்லி அவனை அனுப்புகிறான்.
ஆ.
இவன் ஒரு இடத்துல இருந்திருக்கிறான், விட்டு போட்டு அவன் போய் அங்கே தகவல் சொல்கிறான். யாரு நம்மக்கிட்டே வந்திருக்கிறான் கந்தவேலு.
ஆ. ஆ. ஆ.
அப்புறம் அவனை அங்கே இருக்க சொல்லு அப்படின்னு இவனுக்கு சொல்லி கொஞ்சம் இவனுக்கு அரிசி பருப்புக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணி ஒரு ஆளை பிடிச்சி இவனை இந்த மலையில இருந்திருக்கிறான்.
ம். ஆ. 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 யாரு? நீ உங்க கூட்டத்துல தான் தனியா பிரிஞ்சு வந்துட்டாங்க.
ஆ கூட்டத்தில் பிரிஞ்சு வந்த கடைசியில் நாம சொல்லி இவனை அந்த அந்த இந்த மலையில் இருன்னு சொல்லியிருக்கிறோம், வந்து கூட்டிகிட்டு போகலான்ட்டு நாம் அப்படி வந்துட்டுருக்குறோம் இவனை கூட்டிகிட்டு போகிறதுக்கு.
பேபி. ஆ. சரி சரி. ஆ.
அப்புறம் அதுக்குள்ளே வர்றக்குள்ளே இவனுக்கு இங்கே அவன் அங்கே எங்களுக்கு சிக்னல் கொடுத்துட்டு இங்கே வந்து இவனை சுட்டாச்சு. இவன் துப்பாக்கியை வாங்கிட்டு போய் இவன் உப்புமாவை கழுவிட்டு இருக்கிறான்.
ஆ. ஆ. ஆ.
இவன் நானும் ஏதோ ஸ்கூல் கிலீஸ் வந்துருந்தேன், நான் அப்படியே ரவுண்ட் கட்டி வந்துடுறேன்ட்டு எத்தனை ரத்தமாகி போச்சல.
ம்.
அவன் அப்படியே வந்து ஒரு கல் சந்தில் இவன் உப்புமாவும் இப்போ கலரிட்டு இருக்கிறான். அப்படியே
இது வந்து அவங்க சொந்தக்காரையிலே மாமனாரே மாமனாரே கொன்னது.
ஆ அவர் மாமனாரே கொன்னது.
ஆ.
கொன்று போட்டு துப்பாக்கி துப்பாக்கியெல்லாம் எடுத்துக்கிட்டு அப்படியே போயிட்டான்.
ஆ. யாரா மாமனார்?
அவனோட பணம் காசு இந்த மாதிரி பொருள்களெல்லாம் ஏகப்பட்டது இருந்துச்சு.
ஆ.
பொருள் தங்கம் எங்கெல்லாம் வச்சுருந்தான்.
ஆ. இது மா செயின் போட்டுக்கிறது யாரோடது?
ஆ செயின் அவன் தான், அவனது இதெல்லாம் கழட்டிட்டு போயிட்டான்.
ஆ.
ம் ஆ அவன் மாமனார் தான் பூரா அவனோட சட்டு பூரா கழட்டிட்டு அவங்ககிட்ட இருந்த பணம் காசு
யாரு வந்து அவங்க மாமனார்? ஆ. ஆ. ஆ.
என்னென்னமோ வச்சுருந்தான் நிறையா.
சரி சரி.
அதெல்லாம் எடுத்துக்கிட்டு பார்சலை போலீ போலீஸ்க்கு சொல்லி அது அப்படி இவனை முடிச்சாங்க பாவம்.
ஆ. ஆ. பேபி வீரப்பா.
ம்
பேபி வீரப்பா வந்து பார்த்தோன்னா வீரப்பா அதுக்கப்புறம் எதுனா சொன்னாரா? இறங்கல சொன்னாரா?
வீரப்பா இன்னும் ஆமாம், நம்மளை விட்டு போனவன் நாம் என்ன பண்ண முடியும்?
ஆ.
நான் எத்தனை சொல்லியிருக்கிறேன், அவன் ஏன் ஓடணும்?
ஆ.
நம்மளை விட்டு போட்ட எப்படி போனான்?
ஆ.
அவன் பேச கேட்டுக்கிட்டு சாகருக்கு தான் போனான் அப்படின்ட்டு அது வர்றக்குள்ளே நம்ம பாதி வழிக்கு வர்றக்குள்ளே இவனை சுட்டு போட்டாங்கன்னு தகவல் வந்தாச்சு.
ம். ம். தகவல் வந்துருச்சு. ஆ.
அது இன்னும் நாம் இப்போ அப்படியே பின்னாலேயே போயிட்டோம்.
ஆஹா. ஓ, யார் சுட்டதுன்னெல்லாம் நீங்க விசாரிக்கல, அதுக்கப்புறம் அப்படியே விட்டு.
ம் இந்த பக்கம் வரல. அது தெரியும், கந்தவேலு தான் சுட்டுருக்குறான்னு.
ஆ, உங்களுக்கு எப்படி தகவல் வந்துச்சு?
அங்கே தகவல் வந்துருச்சு நமக்கு. அங்கே செய்தி சொல்லுது, வானொலி சொல்லுது.
ஆ. ஓ! வானொலியிலேயே சொல்லுது. இந்த மாரி வந்து
ஆ வானொலி தான் எந்த பிரச்சனை இருந்தாலும் அப்போ டக்குன்னு போட்டுருவாங்க.
ஆ.
ஆமாம்.
அது என்ன இருந்தாலும் அப்டேட் ஆயிருது சொல்லிருது.
ஆ
அ நீங்க அது வந்து கரெக்ட்டா பார்த்துட்டே இருப்பீங்களா?
ஆ நாம் அதை பார்த்துட்டு இருப்போம். அந்தந்த அளவுக்கு நம்ம செய்தியில் பார்ப்போம்.
ஆ, ஆ.
செய்தி எல்லாம் செய்தி பார்ப்பாங்க.
ஆ.
ரெண்டாம் பிபி செய்தி பார்ப்பான், மேரிதாஸ் செய்தி பார்ப்பான், அங்கெல்லாம் சண்டை நடக்கிறது, போலீஸ் சண்டை எல்லாம் நடக்கிறதெல்லாம் பார்ப்பான்.
ஆ. ஆ. ஆஹ. அது
நம்ம மாநில செய்தி பார்த்துட்டு இருப்போம் எப்பவுமே.
ஓ! நீங்க வந்து
செய்தி டைமுக்கு வந்து டேய் போடுங்கடா செய்தி என்ன என்ன சொல்கிறாங்களான்ட்டு அங்கே
ஆ. நீங்க எப்படி அந்த இடத்துல சிக்னல் கிடைக்குன்னு கண்டுபிடிப்பீங்க?
<laughs> நமக்கு அந்த டைமுக்கு தானே போடுறாங்க செய்தி.
ஆஹ.
அந்த டைமுக்கு அந்த செய்தி கேட்பாங்க உட்காந்து.
ஆஹ. ஓ! அப்ப வந்து உங்களுக்கு எல்லாமே அந்த செய்தி தான் கணக்கு.
ஆ செய்தி முழுக்க அப்போ தான் ஆ தகவல் தெரியும்.
ஆ அப்பதான் உங்களுக்கு தகவலே தெரியும். ஆஹ.
இல்லைன்னா யாராச்சும் வந்து நமக்கு சொன்னாதான்
ஆ. அதுவரைக்கும் வந்து செய்தி தான் நம்பிட்டு இருப்பீங்க.
நமக்கு கிடைக்காது. அந்தந்த ஏரியத்துலேயே ஆளுங்க இருப்பாங்க.
ஆ.
அந்தந்த ஏரியத்துல போய் நாம் அங்கே விசாரிப்போம். அங்கே தகவல் தெரிஞ்சிருது.
ஆஹ.
ஆமாம்.
பேபி veerappan வந்து பார்த்தீங்கன்னா, நல்லா சமைப்பாரு.
ஆ
நல்லா திறமையான நபரு.
ஆ திரும்பிய நாள்
ஆ. ஆனா பட் வந்து மாமனார் பேச்சு கேட்டு போனனால இறந்தார்.
மாமனார் பேச கேட்டு வந்து அவன் அவன்
ஆனா வீரப்பனோட இருந்திருந்தா இறக்கறதுக்கு வாய்ப்பு இல்ல.
வாய்ப்பு இல்லை.
ஆ.
அது எப்படி நடந்திருக்குதோ, வீரப்பா எப்படி சாகணும்னா அன்னைக்கு ஏதோ ஒரு கதை நடந்திருக்கும், இல்லைன்னா தப்பிச்சு கூட இருந்திருக்கலாம்.
ஆ. ஆ. ஆ.
இப்படி ஆகிப்போச்சு.
த பிரிஞ்சு வந்தனால இவருக்கு துயரம்.
ஆ இப்படியானது.
ஆனா இவருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, டைரக்ட்டா வீரப்பனோட பிரியணும்னு எண்ணமே இல்ல.
ஆஹா மாமனார் அவனுக்கு சொல்லி தான் இந்த மாதிரி திசை மாற்றினதே, இவனை மனசு மாற்றினதே மாமனார்.
அவங்க மாமனார் சொல்லிக் குடுத்த பேர்னால. ஆ. ஆஹ.
ஆமாம்.
இல்லன்னா வந்து ம மனசு மாறி இருக்க மாட்டாரு.
ஆ ஆமாம் ஆமாம்.
ஆஹ.